அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மார்ஷியல் ஆர்ட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இது martial arts awareness, அதாவது தற்காப்பு கலை விழிப்புணர்வு. என்னன்னா மார்ஷியல் ஆர்ட்ஸ்னா நிறைய பேர் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அப்படின்னு ஒரு கலை இருக்கிறதா நினைச்சுக்கிறாங்க. மார்ஷியல் ஆர்ட்ஸ்ன்னு தனியா ஒரு கலை இல்லை. மார்ஷியல் ஆர்ட்ஸ்னா தற்காப்பு கலைகள். மார்ஷியல் ஆர்ட்ஸ் நிறைய இருக்கு. ஆபத்து நேரத்துல உங்களை நீங்க தற்காத்துக்கிற மாதிரி கலைகள் எது எதுவோ அது எல்லாம் மார்ஷியல் ஆர்ட்ஸ் தான். அந்த மாதிரி நிறைய நிறைய கலைகள் இருக்குது. மற்றபடி மார்ஷியல் ஆர்ட்ஸ் அப்படின்னு தனியா ஒரு கலை இருக்குதான்னா அப்படி இல்லை, சரிங்களா? தற்காப்பு கலைகளை மார்ஷியல் ஆர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இது ஏன் நான் சொல்றேன்னா, சில பேர் என்கிட்ட வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸ் சொல்லி தருவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் தான் சொல்லி தரேன், ஆனா இருந்தாலும் சில பேர் கேக்குறாங்க. ஸோ தெரியல, அதனால இதை நான் எல்லாருக்கும் சொல்லலை, தெரியாதவங்களுக்கு மட்டும் சொல்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். Green Dragon சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாகசம் செய்ய தயாராகுங்க.
நீங்க மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எந்த கலையை கத்துக்க போறீங்களோ அந்த கலையில என்ன மாதிரியான யுக்திகள்லாம் இருக்குது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஒரு சில கலைகள்ல நீங்க நினைக்கிறது இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஒரு சில கலைகள்ல நீங்க நினைச்சதை விட எக்ஸ்ட்ராவும் இருக்கலாம். அதனால நீங்க முதல்ல ஒரு கலையை கத்துக்கிறதுக்கு நீங்க முடிவு பண்ணும்போது அந்த கலையில என்னென்னலாம் இருக்கு, அதுல என்னென்ன வித்தைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தற்காப்பு கலை கத்துக்கிறீங்கன்னாக்கா அதுல முக்கியமா வந்து ஆயுதம் இல்லாம நீங்க உங்களை தற்காத்துக்கணும். அதுக்கு தேவையான எல்லா யுக்திகளும் எல்லா டெக்னிக்கும் அதுல இருக்கும். அந்த மாதிரி ஒரு தற்காப்பு கலையா இருக்கும், சரிங்களா? அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆயுதங்கள். ஆயுதம் வந்து எந்த மாதிரி ஆயுதமா இருந்தாலும் உங்களால உபயோகப்படுத்த தெரியணும். நீங்க வந்து ஒரு தற்காப்பு கலை கத்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த தற்காப்பு கலையில உங்க உடல் தான் ஆயுதம். ஒரு இடத்துல உங்களை நீங்க பாதுகாக்க வேண்டிய அவசியம் வந்துச்சு, அதுல வந்து ஆயுதத்தை தேடுற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்க நீங்க தான் ஆயுதம், அந்த மாதிரி இருக்கணும். ஒரு ஒரு தற்காப்பு கலை கத்துக்கிறீங்கன்னா அதுல வந்து உங்க உடல் தான் ஆயுதம், அந்த மாதிரி நீங்க இருக்கணும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஆயுதங்கள் யூஸ் பண்ணனாலும் என்ன மாதிரி ஆயுதமா இருந்தாலும் நீங்க உபயோகப்படுத்தணும். அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு. அந்த மாதிரி நீங்க என்ன மாதிரியான ஆயுதமா இருந்தாலும் அதை எடுத்து நீங்க உபயோகப்படுத்தணும். அப்படி நீங்க உபயோகப்படுத்தணும்னா அதுக்கு வந்து நீங்க நிறைய ஆயுதங்கள் பயிற்சி பண்ணிருக்கணும். இப்ப தற்காப்பு கலைகள்ல நிறைய ஆயுதங்கள் இருக்குது. அதுல நிறைய ஆயுதங்கள் நீங்க பயிற்சி பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு ஆயுதம் புதுசா ஒண்ணு கிடைக்கிறதுனால உங்களால அந்த ஆயுதத்தை உங்களால உபயோகப்படுத்த முடியும்.
நீங்க முழுசா அதை உபயோகப்படுத்த முடியலனாலும் கொஞ்சமாவது வந்து உங்களால வந்து அந்த ஆயுதத்தை உபயோகப்படுத்த முடியும். ஆனா நீங்க ஒன்னு ரெண்டு ஆயுதங்கள் மட்டும்தான் நீங்க பயிற்சி பண்ணிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், திடீர்னு புதுசா ஒரு ஆயுதம் உங்க கையில கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், அதை வச்சு உங்களால உபயோகப்படுத்த முடியுமான்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. ஆனா நீங்க நிறைய ஆயுதங்களை பயிற்சி பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட திடீர்னு ஒரு ஆயுதத்தை கொடுத்தா கூட உங்களால அதை உபயோகப்படுத்த முடியும். அதனால நீங்க கத்துக்கிறதுக்கு முன்னாடி உங்க உடலையே ஆயுதமா மாத்தக்கூடிய அளவுக்கு அந்த கலைகள்ல டெக்னிக் இருக்குதான்னு பாத்துக்குங்க. அதுக்கப்புறம் நிறைய ஆயுதங்கள் உங்களால பயிற்சி பண்ண முடியுமான்னு பாத்துங்க. அதே நேரத்துல எந்த மாதிரி தற்காப்புன்னு வந்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் உங்களால தற்காத்துக்க முடியுமான்னு பாருங்க. இப்ப எப்படி சொல்லணும்னா, மனுஷங்க கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து தற்காப்பு காத்துக்க வேண்டிய அவசியம் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. மிருகங்கள் கிட்ட கூட நம்மளுக்கு வந்து நம்ம நம்மளை தற்காத்துக்க வேண்டிய அவசியங்கள் ஏற்படலாம், சரிங்களா? அந்த மாதிரி மிருகங்கள் கிட்ட உங்களுக்கு அந்த மாதிரி அவசியம் வந்தா கூட நீங்க உங்களை தற்காத்துக்கிற அளவுக்கு உங்ககிட்ட யுக்திகள் இருக்கணும். இப்ப நம்ம தற்காப்பு கலைகள்ல குங்ஃபு பத்தி பார்ப்போம். இப்ப குங்ஃபு பாத்தீங்கன்னா களரி அப்படின்ற ஒரு கலை தான் குங்ஃபு. களரி குங்ஃபு ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பாத்தீங்கன்னா பேர் மட்டும்தான், வேற எதுவும் இல்லை. இது ஏழாம் அறிவு படம் பார்த்தா எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் ஒரு முறை சொல்லிக்கிறேன், சரிங்களா? களரி தான் குங்ஃபு, குங்ஃபு தான் களரி. இப்ப குங்ஃபுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, குங்ஃபுல வந்து உங்க உடலையே ஆயுதமா மாத்திக்கக்கூடிய அளவுக்கு டெக்னிக் இருக்கு. எந்த ஆயுதங்கள் கொடுத்தாலும் உங்களால உபயோகப்படுத்த முடியிற அளவுக்கு ஆயுதங்கள் நிறைய பயிற்சி இருக்கு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இதுல ஜிம்னாஸ்டிக் யோகாவும் கலந்துருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா நீங்க சில நேரங்கள்ல குதிக்கிறது, தாவறது, இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்க செய்ய வேண்டியது இருக்கும். ஒரு தற்காப்புன்னு வந்ததுக்கு அப்புறமா அது இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த மாதிரி விஷயங்கள்ல வேணா நம்ம நம்மளை காத்துக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம். அதனால அது என்ன மாதிரி விஷயமா இருந்தாலும் எந்த மாதிரி சூழ்நிலையா இருந்தாலும் உங்களை நீங்க தற்காத்துக்கக்கூடிய அளவுக்கு எல்லா வித்தைகளும் இதுல அடங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம அமானுஷ்ய ரீதியான பிரச்சனைகளும் நம்மளை வந்து தாக்கும். அதனால அமானுஷ்ய ரீதியான பிரச்சனைகள் வந்து நம்மளை தாக்காத அளவுக்கு அதுக்கான வித்தைகளும் இதுல அடங்கி இருக்கிறதுன்றது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் பாத்தீங்கன்னா இதுல வர்ம வித்தைகள் நிறைய இருக்குது. ஏன்னாக்கா நம்மளோட இப்ப ரொம்ப பலசாலி, இப்ப நம்ம நம்மளால அவங்கள வந்து எதிர்க்கவே முடியல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம மாட்டிக்கணும்னா இந்த வர்ம யுக்திகள் ரொம்ப உதவியா இருக்கும். அதனால வர்ம வித்தைகளும் இதுல அடங்கியிருக்கு. இந்த மாதிரி குங்ஃபுல வந்து ஒரு தற்காப்பு கலைக்கு தேவையான அனைத்து வித்தைகளும் இதுல அடங்கியிருக்கு. களரி அப்படின்றது தான் குங்ஃபு, அது தெரியும். ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, குங்ஃபு அது வந்து சைனால வந்து நம்ம நாட்டுல வந்து நம்ம கலைகளை வந்து அதிகமா நிறைய பேர் கத்துக்காத்தாலையும் அதுல நிறைய மாஸ்டர்ஸ் உருவாகாமையும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா சைனாவில போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து அதுல எல்லாரும் நிறைய பேர் கத்துக்கணும், அதுல நிறைய மாஸ்டர்ஸ் உருவாயிட்டாங்க. அதனால அந்த கலையை வந்து இன்னும் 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 மெருகேத்திட்டே வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், Bruce Lee, Jet Li, Jackie Chan இவங்கெல்லாம் வந்து வந்து இந்த இந்த கலையை வந்து சினிமா மூலியமா உலகம் ஃபுல்லா வந்து வளர வச்சுட்டாங்க. அதனால குங்ஃபு வந்து உலகம் பூரா நல்லா வளர்ந்துடுச்சு. அதுக்கு காரணம் அதை நிறைய பேர் கத்துக்கிறதாலையும் அதுல நிறைய மாஸ்டர்ஸ் உருவானதாலையும் இது இவ்வளவு அபார வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்ப குங்ஃபு கலரி அப்படின்னு நம்ம வித்தியாசம்லாம் பார்க்காம, தற்காப்பு கலைகள்ல இந்த நாட்டு கலை அந்த நாட்டு கலைன்னு பேதமும் பார்க்காம, கலை வந்து உலகம் ஃபுல்லாவே வந்து இருக்கிற அனைத்து கலைகளுமே தமிழர்களுடைய தான் அப்படின்றது தமிழ் வரலாறு தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். அதனால இப்ப வந்து நம்ம இந்த பேதம்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுக்கு தேவை தற்காப்பு கலை அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் எந்த தற்காப்பு கலை சிறந்ததோ அதை கத்துக்கின்னு நீங்க அதுல டெவலப் ஆகுறது ரொம்ப நல்லதா இருக்கும். இதோட இந்த உரையை முடிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.